எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி திங்கப்படு வருஷம். உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், இம்பார்ட்டண்டான video. I mean new hair cut machines வந்து ஏஐ மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஜஸ்ட்டு பாய்ஸ், இப்போ வந்து குழந்தைங்களா இருக்கட்டும், கிட்ஸாக இருக்கட்டும், சில்ட்ரன்ஸாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருந்தாலும் Hair Cut மிஷினுக்குள்ளே உங்கள் ஹெட் தலையை போய் நீட்டினீங்கனாலே போதும், அழகாக ஸ்மூத்தாக வந்து Hair Cut பண்ணிடுது. மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. டெக்னாலஜி ஃபாஸ்ட் லெவலில் க்ரோத் ஆகிட்டு இருக்குது. மக்களே உஷாராக இருங்க. உன்னை பற்றி யோசி திங்கப்படு வருஷம். ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா வேலையே இருக்காது போல இருக்குது. இந்த முடி வெட்டுற ஷாப்ஸ், Hair Cut ஷாப்ஸ்லாம் வந்து இருக்காது போல இருக்குது. யூ மிஷினே வந்து எல்லா வேலையும் பார்த்துருது. உண்மையாங்க ரீசெண்டாக இந்த மிஷினை வந்து ஜஸ்ட் அந்த மிஷினில் போயிட்டு ஹேர் அந்த ஹெட்டை விட்டிங்கனாலே போதும், அப்படியே அந்த முடியை வந்து ஷேப்பாக ஸ்மூத்தாக ஹேரை வந்து கட் பண்ணிவிடுது. அதுக்கு ஆப்ஷன் வேறு செலக்ட் பண்ண சொல்லு, மாடல் Hair Cut மாடலை செலக்ட் பண்ண சொல்லு. உண்மையாக ரீசெண்டாக டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. நாம் ஃப்யூச்சரில் வேலையே இருக்காது போல இருக்கு. எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு இந்த மிஷின் வந்துடும் போல இருக்கு. மக்களே உஷாராக இருங்க, விழிப்புணர்வாக இருங்க. ஸோ அந்த மிஷின் சொல்கிறோம் ஓகே தான், பட் மிஷின் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா இந்த ஹெட்டு வந்து என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். எல்லாத்துலேயுமே சிந்தித்து செயல்படணும் இல்லைங்களா? ஸோ அது பேட்ரி மிஷினாக இருக்கட்டும், இல்லை ஒயர்லெஸ் மிஷினாக இருக்கட்டும், இல்லை ஒயர் மிஷினாக இருக்கட்டும், what ever மிஷினுக்குள்ளே ஹேர் கட்டை அதாவது ஹெட்டை வந்து விடுறீங்க, ஹேர் பண் Hair Cut பண்ணுறதுக்காக நீங்களும் போய் விடுறீங்க. அந்த டைமில் ஏதாவது ஒரு மிஷின் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா ஹியூமனோடைய என்னது டெத்து, அது யோசிக்கணும் இல்லையா? இறந்து போயிட்டா என்ன பண்ண முடியும்? மிஷின் கோளாறுல ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு குழந்தைக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. டெக்னாலஜி வளருது, அது நமக்கு ஃப்யூச்சரில் நமக்கு நல்லதா கெட்டதா, ஓகேவா ஓகே இல்லையான்னு யோசிங்க, திங்க் பண்ணுங்க. ஸோ ஒரு திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ மிஷின் வந்து கண்டுபிடிச்சது. ஈசந்திரோ கப்ஸ், அந்த பாட்டில்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ் அதெல்லாம் போய் நம்ம அதை போயிட்டு கொடுத்தோன்னா அது எடுத்துக்கும். உள்ளே எடுத்துக்கிட்டு நமக்கு ஃபைவ் ருபீஸ் க்ரியேட் பண்ணி கொடுத்துரும்.
ஒவ்வொரு திங்ஸுக்கும் ஃபைவ் ருபீஸ் நம்ம அக்கௌண்ட்டில் நமக்கு ரிட்டர்ன் பண்ணிடும். அந்த ஏஐ மிஷினை உருவாக்குனாங்க. இப்போ அந்த Hair Cut machines எந்த அளவுக்கு சாத்தியம் யோசித்து பாருங்கள் மக்களே. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். மக்களை உஷாராக இருங்க, விழிப்புணர்வோட இருங்க. See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கும். ஸோ என்னுடைய audience two hundred and sixteen members, fifteen members, அவங்களுக்காக தான் அந்த video வந்து share பண்ணுறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான், தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் share பண்ணிடுறேன். See later guys. உங்கள் சுகன்யா.